assalamualaikum alaikum friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல்லேருந்து ட்ரெயினில் ஆற்றங்கரை பள்ளிவாசலுக்கு எப்படி போகிறது அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திண்டுக்கல்லேருந்து திருநெல்வேலி போகிறதுக்கு வேறு வேறு டைமிங்கில் ஒரு நாளைக்கு பகல் டைமில் அஞ்சு ட்ரெயின் இருக்குங்க. நாங்கள் அன்னைக்கு காலையில் எட்டரை மணிக்கு ஒரு ட்ரெயின் நமக்கு திண்டுக்கல்லேருந்து இருக்குது. அந்த ட்ரெயினில் தான் போனோம். இப்போ ட்ரெயின் ஜ ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோ காட்டியிருக்கேன். ஃபர்ஸ்ட் நாம் ரயில்வே ஸ்டேஷனில் டிக்கெட் எடுக்கும்போது வள்ளியூர்னு சொல்லி டிக்கெட் எடுத்துக்கணும். வள்ளியூர்லேருந்து தான் நமக்கு அந்த ஆற்றங்கரை பள்ளிவாசல் கொஞ்சம் பக்கம். அதனால் திருநெல்வேலின்னு எடுக்காமல் திருநெல்வேலிக்கு அடுத்த ஸ்டாப் தான் வள்ளியூர். நம்ம வள்ளியூர்னு டிக்கெட் எடுத்துக்கணும். ட்ரெயின் வந்து கரெக்டாக மார்னிங் எயிட் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு வந்து வந் வந்துச்சு. எயிட் டுவெண்ட்டி ஃபைவ் தான் டைமிங். கரெக்டாக எட்டு இருபத்தஞ்சுக்கு ட்ரெயின் வந்து வந்துச்சு. எட்டு இருபத்தஞ்சுக்கு தான் டைமிங். நாங்கள் அதில் ஏறிட்டோம். உங்களுக்கு வீடியோவில் தான் காட்டியிருக்கேன். இப்போ ட்ரெயின் வந்து கிளம்பிடுச்சு. டைம் வந்து டுவெல் தேர்ட்டிக்கு வள்ளியூர் வந்து ரீச் ஆகிடுவோம். டுவெல் தேர்ட்டிக்கு இப்போ நம்ம வள்ளியூரில் பார்க்கலாம். பாருங்கள், வள்ளியூர் வந்துருச்சு. வள்ளியூரில் கரெக்டாக பன்னெண்டரைக்கு இறங்கியாச்சு. இப்போ இங்கேருந்து நம்ம பஸ்ஸில் ஆற்றங்கரை பள்ளிவாசலுக்கு போக போகிறோம். ரயில்வே ஸ்டேஷனுக்கு வெளியில் அப்படியே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோ ஜீப்லாம் இருக்கும். ஆட்டோவில் நீங்கள் பஸ் ஸ்டாண்ட் போயிடலாம். பஸ் ஸ்டாண்டுக்கு வெளியில் பார்த்தீங்கன்னா மினி பஸ்லாம் நிற்கும். ஆற்றங்கரை பள்ளிவாசல்னு போர்டு போட்டே பஸ்ஸு வந்து இருக்கும். அந்த பஸ்ஸில் ஏறிக்கலாம். நாங்கள் அந்த பஸ்ஸில் தான் ஏறி இப்போ போயிட்டுருக்கோம். கரெக்டாக ப பஸ்ஸில் கொஞ்சம் டிராஃபிக்கில் இருக்கும் இல்லையா ரோட்டில், அதனால ஒரு டூ ஹவர்ஸ் ஆகிடுச்சு. ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பஸ் ஸ்டாண்ட் வந்து பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம ஆற்றங்கரை பள்ளிவாசலுக்கு போயிட்டுருக்கோம். பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஆற்றங்கரை பள்ளிவாசல் போகிறதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகும். நாம் இப்போ போயிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா அழகாக விண்மில், வாழைத்தோப்பு, தென்னம் தென்னந்தோப்பு தான் இருந்துச்சு நிறையா. நாங்கள் அதெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் என்ஜாய் பண்ணி பார்த்துக்கிட்டே போனோம். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே அந்த சைடு ஃபுல்லாகவே விண்மில் தான். இந்த வாழைத்தோப்பு பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு. நான் அதான் உங்களுக்கு வீடியோவில் காட்டலான்னு சொல்லி கவர் பண்ணியிருக்கேன். சைடு பார்த்தீங்கன்னா விண்மில்லாம் பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. இப்போ நம்ம பள்ளிவாசல் வந்துட்டோம். இங்கே தான் பஸ்ஸு வந்து நிறுத்துகிற இடம். பஸ் ஸ்டாப்லேருந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்தால் இந்த கடைங்கள்லாம் தாண்டி நமக்கு லெஃப்ட் சைடில் டேர்ன் பண்ணால் நம்மளோட பள்ளிவாசல் இங்கே தான் இருக்குது. இப்போ நம்ம பள்ளிவாசலுக்கு உள்ளே நான் உங்களுக்கு காட்டுறேன். அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக வந்தால் இந்த கடைங்கள்லாம் தாண்டி நம்ம பள்ளிவாசல் இதோ இருக்குது பாருங்கள். பாத்தியாவதற்கு தேவையான எல்லாமே நமக்கு பள்ளிவாசலுக்கு வெளியவே கிடைக்கிது. நமக்கு எல்லாமே வாங்குறதுக்கும் ஈஸியாக இருக்குது. இப்போ நம்ம பள்ளிவாசலுக்குள்ளே போய் பார்க்கலாம்.
பள்ளிவாசலுக்கு லெஃப்ட் சைடு ரைட் சைடும் வந்து ரூம்ஸ்லாம் இருக்குது. இது எல்லாமே ரூம்ங்க தான். ரூம்லாம் வந்து ரெண்ட்டுக்கு எடுத்துக்கலாம். கீழே இருக்க இந்த திண்ணையிலையும் வர்றவங்க உட்கார்றதுக்கு ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். தர்காவுக்கு பேக் சைடும் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய இடம் இருக்குது. எல்லாருமே வந்து தங்குறதுக்கு நல்ல இடம் வசதியாக இருக்குது. அங்கேயே பார்த்தீங்கன்னா ஜென்ஸுக்கும் லேடிஸ்க்கும் தனித்தனியாக ரெஸ்ட் ரூமும் இருக்குது. குளிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே தனித்தனியாக பாத்ரூம்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் பால் வாழைப்பழம் தான் வந்து சீர்னியாக வந்து கொடுக்குறாங்க ஃபாத்தியா ஊதி. தேங்காய் பால் வந்து உங்களுக்கு அங்கே வெளியில் இருக்க கடைங்கள்லேயே வந்து இப்போ நமக்கு ரெடிமேடாக கிடைக்கிது. நம்ம அதை வாங்கி ஃபாத்தியா ஊதி எல்லாருக்கும் சீர்னி கொடுத்துக்கலாம். இந்த கிரவுண்ட்லேருந்து பேக் சைடும் லாட்ஜெல்லாம் இருக்குது. நம்ம அங்கேயும் ரூம் எடுத்து தங்குறதுக்கு நிறையா சுற்றியே லாட்ஜஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா தர்காவோட மெயின் என்ட்ரன்ஸு. இறை நேசர்களாகிய சையத் அலி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் ஷேக் ஒலியுல்லா இருவரும் கணவன் மனைவி. இவங்க இரண்டு பேரும் இந்த இடத்துல வந்து இவங்க இருவரும் இறை வழிபாட்டில் ஈடுபட்டு இஸ்லாத்தை வந்து பரப்புவதற்காக வந்ததாக சொல்லப்படுது. சையத் அலி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தண்ணீர் எடுப்பதற்காக ஆற்றங்கரைக்கு சென்றதாகவும் அங்கிருந்து வரும்போது வந்து பார்க்கும்போது தன்னுடைய கணவர் பாம்பு தீண்டி ஷஹீதானதை பார்க்குறாங்க. அதை பார்த்ததும் அவங்களோட பிரிவை அவங்களால தாங்க முடியல. உடனே இறைவனிடத்தில் என்னுடைய கணவர் எப்படி பாம்பு தீண்டி ஷஹீதானாங்களோ அதே போல் என்னுடைய மரணமும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி இறைவனிடத்தில் துவா செய்கிறாங்க. அதே போல் அவங்க துவா கேட்டது போல் நடந்தது அப்படின்னு சொல்லப்படுது. பெரும்பாலான மக்களால் வாய்மொழியாக கூறப்படுற தகவல் தான் இது. இதில் ஏதாவது தகவல்கள் நான் தவறாக சொல்லியிருந்தால் மன்னிச்சுக்கோங்க. இங்கே வந்து ஃபாத்தியா ஊதி சாப்பாடும் கொடுப்பாங்க. சாப்பாடு வந்து நம்ம லைனில் நின்று வாங்கணும். அந்த நான் இப்போ இடம் காட்டியிருக்கேன் பாருங்கள், அந்த தண்ணி தொட்டிக்கு பின்னாடி அந்த பேக் சைடு தெரிகிற இடத்துல தான் சாப்பாடு கிடைக்கும். அங்கே நம்ம லைனில் நின்று சாப்பாடு வாங்கணும். டைம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் ஆகிடுச்சு. புறாலாம் வந்து அழகாக அந்த பள்ளிவாசலோட சுவர் மேலே உட்காந்துருந்தது, அழகாக இருந்துச்சு. அதை நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டியிருக்கேன். பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருக்குது. அதிக அளவில் கேரளாலேருந்து நிறையா மக்கள் வந்து இங்கே வந்து போகிறாங்க. அதனால இந்த தர்கா வந்து கேரள மக்களோட நாகூர்னும் சொல்லப்படுது.
நேர்த்திக்கடனுக்கு தேவையான ஆடு, புறா, கோழி எல்லாமே இங்கேயே கிடைக்கிது. நம்ம வெளியே கடைங்களில் வந்து சொல்லிட்டாக்கா அவங்களே நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துட்றாங்க. நம்ம அதை அமௌண்ட் பே பண்ணி நம்ம வாங்கிக்கலாம். இது தர்காவுக்கு பேக் சைடு. இந்த இடத்துல தான் அந்த ஆற்றங்கரை இருந்ததாக கூறப்படுது. இங்கே வந்து இப்போ தண்ணி அவ்வளோக்கா இல்லை. இங்கே தான் அந்த ஆற்றங்கரை ச இருந்ததாகவும் இங்கேருந்து தான் தண்ணி வந்து சையத் அலி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க எடுத்துகிட்டு போனதாகவும் சொல்லப்படுது. இங்கே இப்போ பார்த்தீங்கன்னா அழகாக விண்மில்லாம் பின்னாடி இருக்குது. ஆற்றங்கரை இருந்த பகுதியில் நீர்லாம் இப்போ கொஞ்சம் வறண்டுருச்சு, தண்ணி எதுவும் அங்கே இல்லை. அது உங்களுக்கு காட்டலான்னு தான் நான் இப்போ எடுத்திருக்கேன். தர்காவுக்கு வெளியில் பார்த்தீங்கன்னா கடைங்கள்லாம் இருக்குது. ரெண்டு கொஞ்சம் கடைங்கள் இருக்குது. நம்ம நமக்கு தேவையான எது வேணாலும் வாங்கிக்கலாம். அங்கே ஃப்ரேம் பண்ண ஆயத்துக்கள்லாம் வச்சுருக்காங்க. அதோட கீ செயின்ஸு, பேங்கிள்ஸு, கேர்ள்ஸுக்கு தேவையான எல்லா ஃபேன்சி ஐட்டமும் கிடைக்கிது. குழந்தைங்களுக்கு தேவையான டாய்ஸு, பால்ஸு எல்லாமே வந்து கிடைக்கிது. சூப்பராக இருக்குது எல்லாமே. அதே மாதிரி ஃபாத்தியா ஓதுறதுக்கு தேவையான பொருள்களும் அப்படியே கிடைக்கிது. தேங்காய், தேங்காய் பால் எல்லாமே நமக்கு ரெடிமேடாகவும் கிடைக்கிது. நம்ம தேங்காய் முழுசாக வாங்கி நம்ம ஃபாத்தியா ஓதுறனாலும் ஓதிக்கலாம், நம்மளோட விருப்பம்தான். அதே மாதிரி வீட்டுக்கு தேவையான பிளேட்ஸு, கப்பு எல்லாமே வந்து அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு, சூப்பராகவே இருந்துச்சு எல்லாமே. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் திண்டுக்கல்லேருந்து வரும்போது நான் சொல்லியிருக்க இந்த ரூட் தான் உங்களுக்கு ஈஸி. இதே மாதிரி நீங்கள் வந்தால் சீக்கிரமாகவே ரீச் ஆகிடலாம் பள்ளிவாசலுக்கு. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுக்காக தான் இந்த வீடியோ. திரும்ப இதே மாதிரி நீங்கள் திண்டுக்கல் ரிட்டன் போகிறதுக்கு இதே பஸ் ஸ்டாண்டில் பஸ் வந்து காலையில் உங்களுக்கு ஆறு இருபதுக்கெலாம் இருக்குது. அதான் ஃபஸ்ட்டு பஸ்ஸுன்னு சொல்கிறாங்க. அந்த பஸ்ஸில் ஏறி வள்ளியூர் போயிட்டு வள்ளியூர்லேருந்து நீங்கள் வந்து ப ஆட்டோவில் ரயில்வே ஸ்டேஷன் போயிடலாம். அங்கேருந்து உங்களுக்கு ட்ரெயின் இருக்குது. அதில் நீங்கள் திண்டுக்கல் வந்து ரீச் ஆயிடலாம். நான் சொல்லியிருக்க இந்த ரூட் வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இறை நேசர்களை நாம் எப்பவும் நினைவு கூறுறதுல தப்பு இல்லை, அவங்கள வந்து வழிபடுதல் தான் தவறு. அதனால வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ் ஒருவன் மட்டுமே.
அதனால் எப்போயுமே நம்ம வந்து அதை மறந்துடக்கூடாது. வீடியோ பிடிச்சிருந்தா, யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நாங்கள் இங்கேருந்து வந்து இப்போ கன்னியாகுமரி போக போகிறோம். தர்காலேருந்து தோட்டாப்பள்ளி அப்படிங்கிற இடத்துல போய் தான் நம்ம கன்னியாகுமரி பஸ் வந்து ஏற முடியும். அந்த இடத்தோட பேர் வந்து தோட்டாவிளை. ஆனால் தோட்டாப்பள்ளி அப்படின்னு தான் அந்த இடத்த வந்து எல்லோரும் சொல்கிறாங்க. இதுதான் அந்த பைபாஸ் ரோடு. இங்கேருந்து தான் நம்ம கன்னியாகுமரி பஸ் வந்து வரும். ஆற்றங்கரை பள்ளியிலேருந்து கன்னியாகுமரி எப்படி போகிறதுன்னு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். Thank you.